நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசர் இருத்தாலும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் ஸ்ரீ சாய்ராம், ஓம் ஸ்ரீ சாய்ராம், ஓம் ஸ்ரீ சாய்ராம். யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. அன்பார்ந்த Kadavul Arul TV நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தமிழ் மாத கடைசி மாதம் பங்குனி மாத ராசி பலன்களை நாம் சொல்ல இருக்கிறோம். வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம். வாங்க, கிரக நிலைகளை பார்ப்போம். இந்த பங்குனி மாதம் 1ஆம் தேதி மேஷத்தில் குரு பகவான், சந்திர பகவான் இருக்கிறார்கள். கன்னியில் கேது பகவானும், மகரத்தில் செவ்வாய் பகவானும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் சூரியன், புதன், ராகு பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். இது அன்றைய கிரக நிலைகள் மாறுதல்கள் என்பது உட்பட்டது. அப்போ செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா முதல் 2 வாரம் மகரத்தில் இருக்கிறார். அடுத்த 2 வாரம் கும்பம் சென்று பலன்களை தர இருக்கிறார். அதுபோல சுக்கிர பகவான் முதல் 2 வாரம் கும்பத்திலையும் கடைசி 2 வாரம் மீனத்திலையும் இருந்து சஞ்சாரம் செய்து பலன்களை தர இருக்கிறார். இதில் சந்திர பகவான் பொறுத்தவரையிலையும் ஒவ்வொரு ராசிக்கு 2.25 நாள் இருந்து இப்போது ஆரம்பத்தில் மேஷத்தில் இருந்தாலும் கடைசியில் பார்த்தீங்கன்னா ரிஷபம் வரை, அதாவது 12 கிரக ராசியை கடந்து மறுபடியும் ரிஷபம் வந்து பலனை தர இருக்கிறார். இதில் புத பகவானை பற்றி நம்ம ஸ்பெசிஃபிக்காக சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, புத பகவான் வக்ர கதியில் இருக்கிறார். ஏற்கனவே அங்கே நீச்ச நிலை, இப்போ வக்ர நிலையில் இருக்கிறார் சொன்னால் அப்போ உச்சம் பெற்ற பலனை தரக்கூடிய ஒரு நிலையில் புத பகவான் இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த பங்குனி மாதத்தில் 2 விசேஷமான ஒரு நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பங்குனி 11 பௌர்ணமி திதி வருகிறது. அதுபோல் பங்குனி 26 அமாவாசை திதி வருகிறது. இந்த 2 நாளும் ரொம்ப முக்கியமான நாட்கள். ரிஷபராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வணக்கம். ரிஷபராசி காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி. கார்த்திகை 2, 3, 4 பாதங்கள், ரோகிணி மிருகசீரிஷம் 1, 2 பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த ரிஷபராசியினுடைய அதிபதி சுக்கிர பகவான் எங்கே இருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு கும்பத்தில் 2 வாரமும் மீனத்தில் கடைசி 2 வாரமும் சஞ்சாரம் செஞ்சு பலனை தர இருப்பது மிக சிறப்பு. அதாவது நல்லவன் நல்ல இடத்துல இருக்கணும், ராசிநாதன் நல்ல இடத்துல இருந்தால் தான் மிக சிறப்பு. அப்போது உங்களுக்கு 10ஆம் இடம் 11ஆம் இடம் அப்படின்னும் பொழுது உங்களுடைய சிந்தனைகள், செயல்கள், எண்ணங்கள் எல்லாமே தெளிவாக இருந்து நல்ல ஒரு முனைப்போடு ஈடுபட்டு தொழிலாகட்டும் உத்தியோகமாக இருந்தாலும் சரி ரொம்ப சிறப்பாக இன்வால்மெண்ட்டோடு வேலை பார்த்து நல்ல சக்ஸஸ் பெறுவீங்க, சாதிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அதையும் தாண்டி உங்களுக்கு புகழ் 10ஆம் இடம் 11ஆம் இடம் என்று சொன்னால் இந்த ராசிநாதன் நல்ல நிலையில் இருப்பது கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ரெண்டுக்குடையவன் ரெண்டுக்கும், அதாவது புதன் 2ஆம் இடத்த அதிபதி, 5ஆம் இடத்த அதிபதி என்று சொல்லக்கூடிய புத பகவான் உங்களுக்கு 11ஆம் இடத்தில் நீச்சமடைஞ்சு வக்ரம கதியில் இருக்கிறார். அப்போ நீச்சமடைஞ்சால் நீச்ச பலன், வக்ரமடைஞ்சால் நீச்சமடைஞ்ச கிரகம் உச்சமடைஞ்ச பலனை தரும்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. அப்போ ரெண்டுக்குடையவன் உச்சமடைகிறார். அப்போ எங்கே உச்சமடைகிறார்? 11ஆம் இடத்தில். அப்போ 11ஆம் இடத்தில் லாபஸ்தானத்தில் உச்ச நிலையில் இருக்கிறதாக ஐதீகம். அப்போது உங்களுக்கு நல்ல பணவரவு, பொருள் வரவு, குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். ஃபினான்ஷியல் ரீதியாக உங்களுக்கு சாதிக்கக்கூடிய ஒரு நிலை. நீங்கள் 10 ரூபாய் எதிர்பார்க்குற இடத்துல 10 ரூபாய் கட்டே கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய ஒரு சூழல். குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குடும்பத்தில் அனைவரும் உங்களுக்கு எந்த ஒரு இதுவும், அதாவது அமைதியாக சந்தோஷமாக செயல்படக்கூடிய ஒரு காலகட்டம். உங்களை பொறுத்தவரையிலையும் 4ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். அசையா சொத்துக்கள் விற்பது வாங்குவது தொடர்பில் இருக்கும் அன்பர்களுக்கு நல்லது நடக்கும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், இவங்களுக்கும் நல்லது நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா தாய், தாய் வழி சொந்தங்களால் உங்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய அமைப்பு. பிள்ளைகளுடைய கல்வி, அது உயர்கல்வியாக இருந்தாலும் நல்ல ஒரு மேம்பாடு, ஒரு சிறப்பை பெறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க அப்படின்னு சொல்லணும். 5ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறார். இது உண்மையிலேயே மைனஸு தான். 5ல் கேது இருந்தால் என்ன நடக்கும் அப்படின்னா, உங்களுக்கு பூர்வீகத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும். நீங்கள் வாங்கி வச்சிருக்கிற சொத்து பத்தில் யாராவது ஆட்டையை போடுறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. குலதெய்வ வழிபாடு, ரிஷிகள், முனிகள், குருமாருடைய ஆசீர்வாதம் உங்கள் தாய் தகப்பனுடைய ஆசீர்வாதத்தை பெற்று சென்று வாருங்கள். தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். ஆனால் பிள்ளைகளுடைய உயர்கல்வி மிக சிறப்பாக அமையும். அந்த வீட்டு அதிபதி உச்சம் பெற்று, அதாவது நீச்சம் அடைஞ்சு வக்ரகதியில் இருந்தாலும் உச்சம், அதாவது அங்கிருந்து பார்க்கிறார். 5ஆம் வீட்டை பார்ப்பதால் பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்பெறுகிறது. எந்த ஒரு பயமும் தேவையில்லை அப்படின்னு சொல்லலாம். 6ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். 4ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். சுகஸ்தானம். இந்த ராசியில் இருக்கும் அன்பர்களுக்கு ரொம்ப இந்த பங்குனி மாதம் ரொம்ப சுகவாசிகளாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. 6ஆம் இடம் ஆரோக்கியஸ்தானம், அதை விட சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடிய அன்பர்கள் தாராளமாக செல்லுங்கள், நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு 6ஆம் இடம் ருணரோக சத்ருஸ்தானம் சிறப்பாக இருக்குங்க. அடுத்தது 7ஆம் இடம். 7ஆம் இடத்த அதிபதி உச்ச நிலையில் இருக்கிறார், நல்ல நிலையில் இருக்கிறார். 15 நாள் மகரத்தில், அதுக்கப்புறம் கும்பத்துக்கு சென்று விடுகிறார். 15 நாள் நல்ல நிலையில் இருந்தாலும் ராசியை சனி பகவான் 7ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கறதால வாழ்க்கை துணை அல்லது மனைவிக்கு உடம்பு முடியாமல் போகக்கூடிய அமைப்பு ஏற்பட்டு மருத்துவ செலவுகள் வைக்கலாம். அல்லது உங்களுக்கும் அவங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரக்கூடிய அமைப்பு இருக்குது. நண்பர்கள் கூட சொன்னால் புரிஞ்சுப்பாங்க, சொல்லி புரிய வைங்க. கூட்டு தொழில் செய்கிற இடத்துல சில பிரச்சனைகளோ சில விவாதங்களோ கூட ஏற்படலாம். அனுசரித்து செல்ல வேண்டிய காலகட்டம் உங்களுக்கு இருக்கிறது. 8ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். வரா கடன்கள் வசூலாகும். இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம். வாரிசு இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் ஒரு சிலருக்கு அமையும். மற்றபடி வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க வயசானவங்களுக்கு தேக ஆரோக்கியம் கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதம் ரொம்ப தேக ஆரோக்கியத்தோடு நடமாட துவங்குவார்கள். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் 9ஆம் இடத்தில் 7 குடையவன் 9ல் இருக்கார். முதல் 2 வாரம் வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இதனுடைய பார்வை உங்களுக்கு 4ஆம் இடத்தை பதிவதால் உங்களை பொறுத்தவரையிலையும் ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், இந்த செவ்வாயினுடைய ஆதிக்கம் நிறைந்தவர்களுக்கு ரொம்ப தொழில் சிறப்பாக செல்லக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க, தொழில் நல்லா விருத்தியாகும். அதே நேரத்தில் 10 குடைவன் 10ல் நல்ல நிலையில் இருக்கிறார் சனி பகவான்.
டெம்பரரி போஸ்ட்டு, தற்காலிக வேலையில் இருப்பாங்க ஒரு சிலர். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நேரம் நல்லா இருக்குங்க, வேலை வாய்ப்பு பர்மனெண்ட்டு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து படித்து முடிச்சுட்டு வேலைக்கும் போகல உத்தியோகத்துக்கும் போகலன்னு சாதாரணமாக இருந்தவங்க உங்களுக்கு இப்போ உங்களை பிஸியாக்கி விடுவார். நீங்கள் ஒன்று உங்கள் ஜாதக அமைப்புப்படி நீங்கள் தொழில் பண்ணணுமா இல்லை உத்தியோகத்துக்கு போகணுமா, உங்கள் ஜாதகத்தை ஒரு ஜோசியர்கிட்ட அணுகி நீங்கள் இது பண்ணுங்கள், கேட்டுக்குங்க. அதுபடி உங்களுக்கு கண்டிப்பாக அமையும். நீங்கள் இந்த மாதம் ரொம்ப பிஸி ஆகிடுவீங்க. தொழில் ரீதியாக உங்களுக்கு ரொம்ப இன்வால்மெண்ட்டோடு இருந்து நல்ல சம்பாத்தியத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு இருக்குது. ராசிநாதனும் அங்கே இருக்கிறார். 11ஆம் இடத்துல 2 வாரம், கடைசி 2 வாரம் இருக்கிறதால நல்ல லாபம், எதிர்பார்த்ததை விட ரெட்டிப்பு லாபம் கிடைக்கும். அதே நேரத்தில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அரசாங்கத்துறை, தனியார் துறை மட்டுமல்லங்க, சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு மட்டுமல்ல, இந்த சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகை நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டும். நடிகை நடிகைகள் உள்பட உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா இரும்பு இல்லாத உபகரணம் இல்லை. அப்போ இரும்பு வந்து சின்ன லேத் ஃபேக்ட்ரிலேருந்து பெரிய கம்பெனி வரைக்கும் இரும்பு பயன்படுத்துகிறாங்க. அப்போ வந்து இந்த கம்பெனி சின்ன கம்பெனி ஆகட்டும் பெரிய கம்பெனி வரைக்கும் ஃபேக்ட்ரி வரைக்கும் பார்த்தீங்கன்னா முதலாளி தொழிலாளி ரொம்ப சிறப்பான ஒரு காலகட்டம். நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. தொழிலாளிங்க சந்தோஷமாக வேலை பார்ப்பாங்க. கூடுதல் நேரம் கூட வேலை பார்த்து நல்ல சம்பாத்தியத்தை சந்தோஷமாக பெறக்கூடிய ஒரு காலகட்டம். உங்களை பொறுத்தவரையிலையும் பாருங்கள், 11ஆம் இடத்துல சூரிய பகவான் இருக்கிறார், சுக்கிர பகவான் இருக்கார், புத பகவான் இருக்கார். இப்போ முக்கூட்டு கிரகம் சுக்கிரன் கடைசி 2 வாரம் தான் வரார். அப்போது ராகு ஆல்ரெடி இருக்கார். இப்போ வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். இப்போ வெளிநாடு போக போகிறீங்க, உங்கள் ஜாதகத்தை பார்த்துங்க, இந்த காலகட்டம் வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு சொன்னால் தாராளமாக வெளி மாநிலமாக வெளிநாடோ போகலாம். அது உயர்கல்விக்காக இருந்தாலும் சரி, உத்தியோகத்துக்காக இருந்தாலும் சரி, நிச்சயமாக சாதிப்பீங்க. அற்புதமாக இருக்கும். அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரும். உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் கூட சிறப்பான காலகட்டம். கலைத்துறையில் இருப்பவர்கள் இந்த வேலை வெட்டி இல்லாமல் சும்மா இருப்பாங்க சில பேர், பாவம். அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப திடுதுப்புன்னு கதவை தட்டி வேலை வாய்ப்பு கிடைக்கும். அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா 10ஓட 11ஆ இருக்கக்கூடிய அந்த சாதாரண ஆர்டிஸ்ட்டுக்கெல்லாம் ஒரு புகழ் பெறக்கூடிய ஒரு நிலைக்கு வரக்கூடிய அமைப்பு இருக்குங்க. அவங்க நம்பர் 1 நம்பர் 2 பொசிஷனுக்கு வருவாங்க ஒரு 10ஓட 11ஆ இருந்தக்கூடிய ஆர்டிஸ்ட்டுக்கெல்லாம். இப்போ இந்த காலகட்டம் ஒரு ரெகக்னேஷன், ஒரு பாராட்டுதல்கள் கிடைக்கும். நீங்கள் ஏற்கனவே படம் பண்ணியிருக்கலாம், சீரியல் பண்ணியிருக்கலாம், அதிலிருந்து ஒரு நல்லது நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. ஒரு சிலர் வண்டி வாகனங்கள் ஆதாயத்தை தரும். அரசாங்கத்தில் உயர் பதவியில் இருக்கக்கூடியவங்க IAS, IPS, IFS போன்ற பதவியில் இருக்கிறவங்களும் சரி, காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறையில் இருக்கிறவங்க சரி, மெடிக்கல் லைனில் இருக்கிறவங்க, மெடிக்கல் கம்பெனி வச்சுருக்கிறவங்க, மருந்து சம்பந்தப்பட்ட தொழிலில் ஈடுபாடு உள்ளவர்களுக்கெல்லாம் இந்த மாதம் மிக மிக உன்னதமான ஒரு மாதம். அரசியல்வாதிகள் தங்கள் நிலை உயரப் பெறுவார்கள். மேலிடத்தில் அவங்களுடைய கடைக்கண் பார்வை, அதாவது மேலிடத்துக்கு கடைக்கண் பார்வை கிடைச்சி இவங்க பெரிய லெவலுக்கு வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது இந்த ராசி அன்பர்களுக்கு. ஏன்னா 11ல் சூரியன், தந்தையால் அனுகூலம், அரசாங்கத்தால் ஆதாயம், அரசியல்வாதிகளுக்கு ஒரு பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு நிலை. பொருளாதாரத்தில் உங்களுக்கு ஒரு சுபீட்சமான ஒரு நிலை. என்னதான் செலவு இருந்தாலும் செலவுகள் ஏற்படும், சுப செலவுகள் இருந்த போதிலும் உங்களுக்கு அதை செலவை தாண்டி கணிசமாக உங்கள் வங்கி கணக்கு உயரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது என்று சொன்னால் மிகையாகாது. உங்களை பொறுத்தவரையிலையும் வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க, சொத்து பற்றி இன்வெஸ்ட் பண்ணுவீங்க, பிள்ளைகளுக்கு உயர்கல்வி இருக்கும். இப்படி பல நிலைகளில் உங்களுக்கு சுப செலவுகள் காத்திருக்கிறது. சந்தோஷமாக செய்ய போகிறீர்கள் என்று சொன்னால் மிகையாகாது. இந்த மாதம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் தமிழ் தேதி 18, 19, 20 ஆகிய தேதிகள் பங்குனி மாதம் சந்திராஷ்டம நிலை வருவதால் இந்த சந்திராஷ்டம நாட்களில் கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருங்க. புதிய டிரான்சாக்ஷன், கேஷ் டிரான்சாக்ஷன் வேண்டாம். வழக்கமாக செய்யும் பணிகளை செய்து வாருங்கள். மற்றபடி வண்டி வாகனங்கள் செல்லாதீர்கள். இரவு பிரயாணத்தை தவிர்த்து கொள்ளுங்கள். மொத்தத்தில் இந்த ரிஷபராசியில் பிறந்த அன்பர்களுக்கு அதில் கலைத்துறையில் ஈடுபாடு, மியூசிக்கு, டான்ஸு, இப்படி சொற்பொழிவாளர்கள், மேடை பேச்சாளர்கள், புதனுடைய ஆதிக்கம் நிறைந்தவர்கள், எல்லா சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்கள், வங்கியில் பணிபுரிபவர்கள், நகைக்கடை, துணிக்கடையில் பணியாற்றுபவர்கள், இவங்கெல்லாம் அதை அவங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம், சாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக இருக்குது. இந்த மாதம் சாதனை புரியக்கூடிய ஒரு மாதம் இந்த ரிஷபராசியில் பிறந்த அன்பர்களுக்கு என்று சொன்னால் மிகையாகாது. நன்றி, வணக்கம்.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.